இரவு 10 மணிக்கு படுத்தாலும் மணி 2 வரை கண்மூட முடியாமல் தவிக்கிறீர்களா? படுக்கை விரிப்பு சூடாகவும் மனம் பரபரப்பாகவும் இருக்க அடுத்த நாள் வேலை, குழந்தைகளின் பள்ளி, வீட்டுச் செலவுகள், இப்படி ஓராயிரம் எண்ணங்கள் மண்டைக்குள் ஓட தூக்கம் மட்டும் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கிறதா? மருந்து மாத்திரை சாப்பிட்டும் அந்த வலி, மன அழுத்தம் அல்லது கவலை எதுவும் உங்களை விட்டு போக மறுக்கிறதா? ஒருவேளை உங்கள் உள்ளம் ஒரு நிம்மதியை தேடி அலையலாம். இந்த நிமிடம் நீங்கள் ஒரு நம்பிக்கையை கேளுங்கள். அல்லாஹ்வின் வார்த்தைகள் உங்கள் உடலையும் உள்ளத்தையும் நேரடியாக தொட்டு குணமாக்கும் சக்தி கொண்டவை. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, நிதர்சனமான உண்மை. இன்று இரவு முதல் உங்கள் படுக்கை அறையை ஒரு பாதுகாப்பு கோட்டையாக, அமைதியின் புகலிடமாக மாற்றிக் காட்டுகிறேன். கேளுங்கள், பின்பு நீங்களே சொல்வீர்கள், நான் இவ்வளவு நிம்மதியாக தூங்கியது இதுவே முதல் முறை என்று. இது மந்திரமல்ல, இறை நம்பிக்கையின் மகத்துவம். இரவு அது வெறும் இருள் சூழ்ந்த நேரம் மட்டுமல்ல, அது அமைதியானது, ஆழமானது, நம்முடைய ஆன்மா அல்லாஹ்வுடன் நெருங்கி பேச மிக உகந்த நேரம். பகலில் 1000 ஓட்டங்கள், 1000 சத்தங்கள், 1000 கவனச் சிதறல்கள். ஆனால் இரவு எல்லாமே அடங்கி உலகம் உறங்கும்போது நம் உள்ளம் மட்டும் விழித்திருக்கும் ஒரு தனித்துவமான தருணம் அது. இந்த நேரத்தில் ஷைத்தான்கள் நம்மை சுற்றி வளைக்கும் அபாயம் இருந்தாலும் அதே சமயம் அல்லாஹ்வின் அருள் மழை பொழியும் பொன்னான நேரமும் இதுதான். நம்முடைய அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவின் கடைசி பகுதியில் அல்லாஹ் வானத்தின் மேல் இறங்கி, இருக்கிறாரா கேட்கிறவர், நான் அவருக்கு தருவேன். இருக்கிறாரா மன்னிப்பு கேட்கிறவர், நான் அவரை மன்னிப்பேன். இருக்கிறாரா பாவ மன்னிப்பு கேட்பவர், நான் அவருக்கு மன்னிப்பளிப்பேன் என்று கேட்கிறார். புகாரி. பார்த்தீர்களா, இது எவ்வளவு அற்புதமான அழைப்பு! அல்லாஹ்வே நம்மை தேடி வரும் நேரம் நாம் அவனிடம் கையேந்தாமல் இருப்பது எவ்வளவு பெரிய இழப்பு! இதனால்தான் துவாக்களும் குர்ஆன் ஓதுதலும் இரவில் ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு மாதிரி. அதன் ருசி இரட்டிப்பு, அதன் பலன் இரட்டிப்பு. நம்முடைய உடல் நோயால் துடிக்கும் போது, வலியில் துடிதுடிக்கும் போது இரவில் நம் உள்ளம்தான் அல்லாஹ்விடம் அதிக நெருக்கமாக பேசும். அந்த தனிமையான அமைதியான நேரத்தில் நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய அழுகுரல்கள், நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் பிரார்த்தனைகள் நேரடியாக அல்லாஹ்வை சென்றடைகின்றன. பகலில் நாம் இழந்ததை இரவில் நாம் தேடிக்கொள்ளலாம். இரவு தொழுகை, தஹஜுத், துஆ, குர்ஆன் ஓதுதல் இவையெல்லாம் இறைவனுடன் நம்மை இணைக்கும் பாலங்கள். இந்த நேரத்தை விடுவது ஒரு பொக்கிஷத்தை இழந்ததற்கு சமம். இந்த இரவின் அமைதியை, அருளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல் பகரா அத்தியாயத்தின் 255ஆம் வசனம், அதாவது ஆயத்துல் குர்சி. இது குரானின் மிகப்பெரிய பாதுகாப்பு சாவி என்றால் மிகையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் வீடுகளை ஓயாத நெருப்பிலிருந்து காக்கும் விதமாக ஆயத்துல் குர்சியை படியுங்கள். திர்மிதி. இந்த ஒரு வசனம் எத்தனை பெரிய பாதுகாப்பை நமக்கு வழங்குகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆயத்துல் குர்சியின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் போல, அது அல்லாஹ்வின் அருளை ஆன் செய்கிறது. நீங்கள் இந்த வசனத்தை ஓதும்போது உங்கள் படுக்கையை சுற்றி 70,000 வானவர்கள் காவல் நிற்கின்றனர். இது வெறும் கற்பனை அல்ல, நபிமொழி நமக்கு உணர்த்தும் நிதர்சனம். வலி துரத்தும், ஷைத்தான் ஓடும், இதயம் லேசாகும், பயம் அகலும். எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும் ஆயத்துல் குர்சியின் மகத்துவம் அவற்றை நீக்க வல்லது. இறைவா, இந்த வார்த்தைகள் எனக்குள் நுழைந்து என் உடலையும் உள்ளத்தையும் பீடித்திருக்கும் நோயை நீக்கி நிம்மதியை நிரப்பு. உன்னுடைய பாதுகாப்பை நான் தேடுகிறேன். இப்படி மனதார பிரார்த்தித்த பிறகு இதை ஓதுங்கள். Surah Al-Mulk குரானின் 67ஆம் அத்தியாயம், மொத்தம் 30 வசனங்கள் கொண்டது.
இந்த சூறாவை நாம் ஒருமுறை ஓதினால் அது நம்மை மரண வேதனையிலிருந்தும் கப்ரின் வேதனையிலிருந்தும் பாதுகாக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சூறாவை இரவில் ஓதிக்கொண்டு உறங்கினவரை அவரை மரண வேதனை தொட்டு தூக்க முடியாது. இது எவ்வளவு பெரிய பாதுகாப்பு! நாம் உறங்கும் போது கூட நம்மை யார் பாதுகாப்பது? அல்லாஹ்வே. இரவு என்பது வெறும் தூங்கும் நேரம் மட்டுமல்ல, அது இறைவனுடன் நெருங்கி பேச, நம்முடைய குறைகளைச் சொல்ல, நம்முடைய நோய்களுக்கு நிவாரணம் தேட அல்லாஹ் நமக்கு அளித்த ஒரு அரிய வாய்ப்பு. இந்த அற்புத துவாக்களையும் சூறாக்களையும் உங்கள் இரவு நேர வழக்கத்தின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஆயத்துல் குர்சி உங்கள் கவசமாக இருக்கட்டும். Surah Al-Mulk உங்கள் இரவின் விளக்காக இருக்கட்டும். இந்த நோய் நீக்கும் துவாக்கள் உங்கள் உள்ளத்திற்கு அமைதியையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரட்டும். நம்பிக்கையுடன் கையேந்துங்கள். அல்லாஹ் நிச்சயம் உங்கள் துவாக்களை ஏற்றுக்கொள்வான். அவன் மட்டுமே குணப்படுத்துபவன். அவன் மட்டுமே அனைத்து ஆற்றல்களுக்கும் அதிபதி. இன்று இரவு முதல் உங்கள் படுக்கையறை ஒரு பாதுகாப்பு கோட்டையாக, அமைதியின் புகலிடமாக மாறும். நீங்கள் நிம்மதியாக உறங்குவீர்கள். புதிய நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் விழித்தெழுவீர்கள், இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு இரவும் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பரீட்சையிலிருந்து, அதாவது மரணத்திற்கு பின் வரும் சோதனையிலிருந்து நம்மள பாதுகாக்க ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் 30 வசனங்கள் கொண்ட சூரத்துல் முல்க். ஆமாம், இந்த சூறாவை தினமும் ஓதுற பழக்கம் நாம கற்பனை கூட செய்ய முடியாத பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் கருணையையும் நமக்கு அள்ளித்தரும். திருக்குரானின் 67வது அத்தியாயமான சூரத்துல் முல்க் தபாரக் அத்தியாயம்னு சொல்லுவாங்க. ஆட்சி என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த முழு அத்தியாயமும் அல்லாஹ்வோட நிகரற்ற ஆட்சியையும் அவனுடைய படைப்புகளோட அற்புதங்களையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. வெறும் 30 வசனங்கள் தான், ஆனா இதுக்குள்ள நமக்கு கிடைக்க போற நன்மைகள் ஏராளம். வாங்க, இந்த வீடியோல சூரத்துல் முல்க் ஓதுறதால கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயமான சிறப்புகளை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம எல்லாருமே ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகு வர்ற வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையோட முதல் வாசல் தான் கப்ருடைய வாழ்க்கை. அந்த கப்ருல நடக்கிற விசாரணையும் அங்க கிடைக்கிற தண்டனையும் ரொம்ப கடுமையானதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடுமையான வேதனையிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமா சூரத்துல் முல்க் இருக்கு. சூரத்துல் முல்க் ஓதுறதுல கிடைக்கிற மிக முக்கியமான சிறப்பு இதுதான். யார் ஒவ்வொரு இரவும் தவறாம தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் தொடங்குற இந்த சூறாவை ஓதிட்டு வர்றாரோ அவரை அல்லாஹ் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்வூத் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் இறந்ததும் வேதனை செய்யக்கூடிய வானவர்கள் அவரிடம் வருவாங்க. அப்போ சூரத்துல் முல்க் அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று, நீங்க இவர்கிட்ட வர முடியாது, ஏன்னா அவர் ஒவ்வொரு இரவும் என்னை ஓதிட்டு இருந்தார்னு சொல்லி தடுக்கும்.